பாஜக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரன் இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசினார். அப்போது பேசிய அவர், அதிமுக பாஜக இடையிலான கூட்டணி மீண்டும் இணைந்தால் மகிழ்ச்சிதான் என்றும், அதிமுகவில் பெரும் பதவியில் இருந்து பாஜகவில் இணைந்தேன் என்றும் கூறியுள்ளார். மேலும் தனக்கு கட்சி பதவி முக்கியமில்லை என்றும் கூறிய அவர், எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்து பாஜகவில் இணைந்த விஜயதாரணிக்கு நிச்சயம் பதவி கிடைக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். மேலும் தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று தெரிவித்த அவர், தமிழகம் முழுவதும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் புழக்கம் அதிகரித்துள்ளது என்றும், தினமும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு சம்பவங்கள் தமிழகத்தில் நடைபெறுவதாக குற்றம் சாட்டினார். தமிழ்நாட்டில் ஒவ்வொரு கட்சி ஆரம்பித்தாலும் அதற்கு சுதந்திரம் உண்டு என்று கூறிய அவர், நடிகர் விஜயை பார்த்து ஆளும் கட்சி அஞ்சுவதாகவும் கட்சி மாநாட்டிற்கு தமிழக அரசு அனுமதி அளிக்க வேண்டும் என்றும் அவர் கூறியிருந்தார். இந்நிலையில் மீண்டும் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க பாஜக விரும்புகிறதா என்கின்ற தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.